ஆமாம், மாடு இருந்தா குடும்பத்தை காப்பாற்றலாம்.
வேண்டாம், ஒரு 2-3 மாடு வளர்த்தா போதும்.
கையேந்த தேவையில்லை.
ஒரு மாசம் 20,000 பெண்கள் சம்பளம் எடுக்கலாம்.
போதும் போதும். ஒரு வீட்டு எடுக்கலாம்.
பொம்பளை ஆள் வாங்கினா தாராளமாக அந்த பொம்பளை கிடைக்கிற மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் இந்த மாடு வச்சு கறந்தீங்கன்னா கிடைக்கும். குணத்துக்கு தங்க மாதிரி
இல்லை, இவர் வந்து விலையும் மாடுடைய பாலும் கேரண்டி தராரு. மற்றவங்க வந்து பால் கேரண்டியில் விலை சொல்ல மாட்டேன்றாங்க.
நல்லா வச்சு மெயின்டைன் பண்ணீங்கன்னா தாராளமாக ஒரு 22 23 லிட்டர் கறக்கணும். சும்மா எந்த மாட்டுக்கு சொல்ல மாட்டேன். நான் சொன்ன கரை வந்திருக்குது, வாங்கிட்டு போனவங்களுக்கு தெரியும்.
இது வந்து 67 சொன்னாங்க, 62,500க்கு முடிச்சிருக்கு. பால் வந்து 15 லிட்டர்.
மாட்டு குணத்துக்கு நல்லா இருக்கு. குணம் ரொம்ப முக்கியம்னா.
குணத்துல அருமையா இருக்கு. ஆமா, மாட்டுக்கு வந்து மெயின் வந்து குணம் தான், அப்புறம் தான் மற்ற இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
தமிழ் விவசாய சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்கள் சேலம் ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்துப்பட்டி கிராமத்துலேருந்து வாரந்தோறும் நம்ம மாடுகள் விற்பனை பதிவு போட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பண்ணையில வந்து 22 மாடுகள் இருக்கு. 22ல 7 மாடுகள் விற்பனை ஆயிட்டு 15 மாடுகள் தற்போதைய ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. வாரந்தோறும் நம்ம பண்ணையில வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி பண்றோம். அதனால அது தாராளமாக வெள்ளிக்கிழமை காலையில நேரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கான மாடை நீங்கள் தாராளமாக வாரம் 25 மாடுகள் குறையில்லாமல் இருக்கும். டைரக்டா நம்ம பண்ணையில செலக்ட் பண்ணிக்கலாம். மற்ற பண்ணையை கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட 3-4 ஆயிரம் கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து மாடு தண்ணி குடிக்குதா, தீனி திங்குதா, A to Z நம்மகிட்ட தோட்டம் இருக்குது. தோட்டத்தில் விட்டு மேய்தான் செக் பண்ணுங்க. இல்லை ஒரு 2 மணி நேரம் வெயிலில் கட்டி போட்டு வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுதான்னு செக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சென்னை வேலூர் இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணி எங்கள் ஏரியாவுக்கு வெயிலுக்கு தாங்குமான்னு கேட்குறாங்க. அதாவது மாட்டுக்கு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா உணவு எப்படி கொடுக்கணுங்கிறது தான் நான் முக்கியமான விஷயம். என்னடா ஃபீட் மேனேஜ்மெண்ட்னா, இப்போ நான் ஒரு மாட்டுக்கு வந்து 20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நேரம் 7 கிலோ ஃபீடு கொடுங்கன்னு நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். 7 கிலோனா என்ன, தீவனம் 7 கிலோ, தவிடு 7 கிலோ அப்படி இல்லைங்க. எல்லாம் கலவை தீவனமா, அதாவது பால் நுண்ணூட்ட சத்துக்கள் உடைய உணவுகளை 7 கிலோ ஒரு மாட்டுக்கு கொடுக்கணுங்க. காலையில 7, சாயங்காலம் 7 கொடுத்து பால் கறக்கும். அது என்னடா கணக்கு 7 7 கிலோனா, ஒரு லிட்டர் பாலுக்கு நம்ம 1/2 கிலோ தீவனம் கணக்கு பண்ணோம். அப்ப 20 லிட்டர் பாலுக்கு 10 கிலோ தீவனம் வருது. எதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா 4 கிலோனா, அந்த மாடோட உடம்பு ஊட்டச்சத்துக்களுக்கும் அந்த மாடு வந்து மெலிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக அந்த தீவனங்களை கொடுக்குறோம். ஒரு லிட்டருக்கு 1/2 கிலோ மீன் நம்ம கொடுக்கணும். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா 2 கிலோ ஃபீடு கொடுக்கணும். 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு என்ன ஃபீட் மேனேஜ்மெண்ட் கேட்டீங்கன்னா, காலையில 5 சாயங்காலம் 5 கொடுத்தா 5 லிட்டர் கொடுக்குற மாடு கறக்க முடியும். நாம வந்து பெருமைக்கு 25 லிட்டர் கறக்கிற மாட்டை கொண்டு போய் கட்டிட்டு எங்க 25 லிட்டர் கறக்கலன்னா கறக்காது. அதுக்கு உண்டான ஃபீடை கொடுக்கணும், அதுக்கு உண்டான தீனியை போடணும், அப்பதான் கறக்கும். புதுசா வரவங்க நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்றாங்க. அண்ணா நான் புதுசா பண்ண ஆரம்பிக்கிறேங்கன்னா எனக்கு ஒரு மாடு வச்சு கொடுங்க, பண்ணை செட் பண்ணி கொடுங்கிறாங்க. நான் புதுசா வரவங்களை ஊக்குவிக்க மாட்டேன். ஏப்பா நீ என்னப்பா வேலை செய்யற, ஐடில வேலை செய்யறியா, அதே நல்ல ஃபீல்டு தானே, அங்கே செய்ப்பா, மாடு தொழில்னா இவ்வளோ ரிஸ்க் இருக்குது, அனுபவம் இருக்கணும் அப்படின்னு தெளிவாக நான் சொல்லுவேன். மாடுன்னு கேட்டாலே எனக்கு வித்தா போதும், எனக்கு லாபம் வந்தா போதும், அதை நான் வாங்கி வீட்டில் வச்சா போதும்னு நான் நினைக்க மாட்டேன். வாங்கிட்டு போய் நீங்களும் அந்த கொடுத்த பணத்தை நீங்க முதலாக்கணும், அதை கரெக்டாக ஃபீட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இப்போ என்கிட்ட இருந்து ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா, மாடு வந்து வண்டி விட்டு இறக்கணும்னு ஒரு 3 மணி நேரத்துக்கு தண்ணி தீனி வைக்கக்கூடாது. ஏன் 3 மணி நேரம் தண்ணி தீனி வைக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? மாடு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு படபடப்பா இருக்கும் வண்டியில வந்த பயத்துல. அப்ப இறக்கி வைக்கும் போது தண்ணி டக்குன்னு வைக்கிறீங்க, சல்லுன்னு குடிக்கும் பயத்துல, தீனி வேகமா திங்கும், அப்ப ஸ்ட்ரோக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால 3 மணி நேரத்துக்கு தண்ணி தீனி வைக்கவே கூடாது. மாடு அதே மாதிரி கண்ணு போட்டுருச்சுன்னா கண்ணு போட்ட மாடுக்கு நீங்க வந்து பால் தெளிஞ்சதுக்கு அப்புறம் ஃபீட் மேனேஜ்மெண்ட் ஹெவியா கொடுக்கலாம். கண்ணு போடாத மாடுனா 1 கிலோ தீவனம் 1 கிலோ தவிடு கொடுத்தாவே போதுமானது ஒரு வேலைக்கு. இதை பண்ணுங்க, ப்ராப்பரா இருக்கும். இன்னைக்கு விற்பனை பதிவு என்னன்னாங்கிறது ஒவ்வொன்றா பார்க்கலாம். HF மாடு கிராஸ் பிரீடு, கிராஸ்லேயே நல்ல முகலட்சணம். இங்க பாருங்க, சூப்பரான முகலட்சணம் பார்த்துக்கோங்க. நல்ல பால் கொம்பு, பால் கொம்பு வெள்ளை கலர்ல அமைஞ்சா அந்த மாடு கறவைக்கு ஃபெயிலியரே ஆகாது.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
அதே மாதிரி இதோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா 6 பல்லு, ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு. அதே மாதிரி காட்டு வழி மேய்ச்சலே இருந்த மாடு, ஒரு விவசாயிகிட்ட இருந்த மாடு தான். இது ஃபார்ம்ல இருந்த மாடு இல்ல, விவசாயிகிட்ட இருந்த மாடு. நல்ல நீல நெட்ல ஜைஜாண்டிக்ல ரட்ட முதுகுல பெருங்குட்டு வர்க்கத்தை சேர்ந்துருக்குது. கறவை வந்து கண்டிப்பா சொல்ற நேரம் 10 10 கறவை அடிக்கும். இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும். சூப்பரான குவாலிட்டி, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு, குணத்துல தங்கமான மாடு.
தோட்டத்துக்காரங்க வாங்கலாம்ண்ணா.
தோட்டத்துக்காரங்க தாராளமா வாங்கிக்கலாம், நல்லா மேயும் சாமி மாதிரி.
தோட்டத்தில் வாங்கி போட்டாச்சுன்னா எவ்வளோ பால்?
பால் வந்து நேரம் 10 10 இருக்கும்.
20 லிட்டர்
கருங்காம்பு, நல்ல வால் தோரணை, கொம்பு ஜாடை, காதமைப்பு, மாட்டோட முகலட்சணம், உடம்பு வாக்கு, நல்ல எலும்பு கணம். இது வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் செட் ஆகும். அதாவது HF மாடு வெயிலுக்கு தாங்கும்னு அரி சொல்லிட்டாப்ல அப்படின்னு வாங்கி 24 மணி நேரம் மாட்டை வெயிலில் போட்டு கொள்ளக்கூடாது. வெயிலுக்குன்னா ஒரு ஃபார்ம் டைப்ல அவங்க பண்ணியிருக்க செட்டப்லாம் பண்ண தேவையில்லை. காலைல ஒரு 11 மணி வரைக்கும் மேய்ச்சிட்டு அப்புறம் மதியத்துல ஷெட்ல பிடிச்சி கட்டணும். அதுக்கு நாம பொட்டா பொழுது வெயிலில் விட்டு கிராஸ் மாடு அடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது. எல்லா தட்பவெட்ப நிலைக்கு தாங்கும், அதுக்கேற்ற பராமரிப்பு கொடுக்கணும். அதுதான் விஷயம் இதை பொறுத்த வரைக்கும். ரெண்டா நீத்து 6 பல்லு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து 95,000 கேட்கிறோம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். காம்படிவேல் நல்ல காம்படி, நல்ல மடி செட்டு உட்காருது மாட்டுக்கு. மாடு வந்து ஜெர்சிலே ஒரு பிரம்மாண்டம்னு சொல்லலாம். பிரம்மாண்டத்தின் ஒரு பகுதி.
இல்லைண்ணா?
வீடியோவில் எப்படி இருக்கோ தெரியாது, நேர்ல பாத்தீங்கன்னா இந்த மாட்டை விட்டு விலைக்கு போக மாட்டீங்க. பிரம்மாண்டமான சைஸ். இங்க பாருங்க, இப்படி காட்டுங்க, முதுகு மட்டும் காட்டுங்க, எந்த அளவுக்கு முதுகு இருக்கு பாத்தீங்களா?
வட்டம் புதுகா
ரெட்டை முதுகுல இதெல்லாம் 5 முதுகுனே சொல்லலாம். கெப்பாசிட்டிக்கு பஞ்சர்ல தெளிவான மாடு, தோரணையான மாடு, தண்ணி தண்ணிக்கு அருமையா இருக்கு, குணத்துல தங்கம். இந்த மாட்டை கட்டி பிடிச்சி கூட விளையாடலாம், அந்த அளவுக்கு குணத்துல இருக்குது. நல்ல காட்டுவழி மேய்ச்சல் இருந்த மாடு, தண்ணி தீனிக்கு அப்படி மாடு அலை, அந்த அளவுக்கு தண்ணி தீனிக்கு நல்ல மாடு.
செவல. என்ன ரகம் இது?
ஜெர்சி என்னாச்சு, இது ஜெர்சிலே கொஞ்சம் கிராஸ் மெட்டான மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் தாங்கும், பண்ண ரகத்துக்கும் தாங்கும்.
பால்
பண்ண ரக மாட்டுக்கு டஃப் கொடுக்குற மாடு இதெல்லாம். ஜெர்சியில இப்படி கிடைக்காது. இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான மாடு. சந்தைக்கு போனீங்கன்னா 100 மாடு ஜெர்சியில இருக்குதுன்னு மேட்டர் இல்லை, 100ல இந்த மாதிரி ஒரு மாடு இருக்காது. ஷைனிங்கு, நைஸ் தோல், பெருங்குட்டு இருக்கும், நல்ல மாடு.
சந்தையில
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வச்சு மெயின்டைன் பண்ணீங்கன்னா தாராளமா ஒரு 22 23 லிட்டர் கறக்கணும். சும்மா எந்த மாட்டுக்கு சொல்ல மாட்டேன், நான் சொன்ன கரை வந்திருக்குது, வாங்கிட்டு போனவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த மாடு கறக்கக்கூடியதுனாலதான் நான் இந்த ரேட்டு சொல்றேன், இல்லைன்னா இந்த ரேட்டு சொல்ல மாட்டேன். குணத்துக்கு தங்கம், பச்சை குழந்தை மாதிரி தான். உருவம் தான் பாத்தீங்கன்னா ஒரு மிருக மாட்டை பெரிய உருவம், ஆனா குணத்துல ஒரு பச்சை குழந்தை.
கை கை ஓ ஓ அமைதி அமைதியாக நிற்குதுண்ணே.
இங்க பாருங்க, ஒண்ணுமே பண்ணாது, செம்ம குழந்தை. இந்தா பாருங்க, நிறமெல்லாம் பாருங்க, பாருங்க, சூப்பரான பால் தரும்.
பால் நரம்பு காம்பெல்லாம் எப்படி நல்லா இருக்கா?
காம்புல சூப்பரான காம்பு, நேரம் 10 10 கறவை கொடுக்கும்.
பூ காம்புண்ணே.
அதாவது குடும்பத்துல 4 பேரும் 4 பக்கம் உட்காந்து பேசலாம், அந்த அளவுக்கு மாடு, அந்த அளவுக்கு பாலும் கொடுக்கும். முதுகு திமில்ல யானை. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் 1 லட்சத்துக்கு ஒரு 1000 ரூபா கம்மி, 99,000 கேட்கிறோம். என்னடா டிமாண்டிங் பிரீடுன்னு சொல்றேன்னு நினைச்சுக்க வேணாம். கிர்ரு HF என்னைக்கு நம்ம பண்ணையில கலந்து வந்தாலுமே அந்த மாட்டுக்கு இருக்க மதிப்பும் அந்த மாட்டுக்கு இருக்க ரெஸ்பான்ஸுமே தனிதான். அது இந்த மாட்டுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்கேன். 4 பல்லு 2 நீத்து 8 7 5 கேரண்டி உண்டு. அதுக்கு மேலேயே கறக்கும், குறைச்சு கறக்காது. தண்ணி தண்ணி தெளிவா இருக்கு, சுழி சுத்தமா இருக்குது, குணத்துல தங்கம்.
கிளைமேட் அடாப்ஷனுக்கு பயந்துக்கவே தேவையில்ல, பட்டையை கிளப்போம். காட்டுவழி மேய்ச்சல் இந்த மாடு பொறுத்த வரைக்கும் எல்லாம் விரும்புவாங்க. ஏன்னா ஹெச்எஃப்ல கிர் கலந்தா ஃபேட்டஸ் நல்லா இருக்குன்றதுக்காக. மேய்ச்சலுக்கு பஞ்சமே கிடையாது.
என்ன
பால் நல்லா இருக்கும், ஃபேட் நல்லா இருக்கும்.
எத்தனை லிட்டர் பால் இல்லை
பால் நாம் சொல்றது 15 சொல்றோம். 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்ந்தே கறக்கும். நம்ம சைடுல நம்ம கொடுக்குற கேரண்டி 15 கொடுக்குறோம். குணத்துல தங்கமான மாடு. இந்த குணத்துக்கு உதைக்கிறது, முட்டுறது, ஓடுறது, ஒடியறது, இந்த வேலை இந்த மாடு செய்யறது கிடையாது.
காட்டிடுங்களா குணத்தை?
இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து என்ன தெரியுமா?
அமைதியாக இருக்கு.
சாமி மாதிரி நிக்குது. குணத்துல சாமி. நான் தான் சொன்னேன்ல, பொய் சொல்ல மாட்டேன் என்னைக்கும். குணமா இருக்குன்னா குணமா இருக்கும், உதைக்கினா உதைக்கும், குதிக்கினா குதிக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் வார்த்தை வெட்டோன்னு துண்டு ரெண்டுன்னு நான் பேசிடுவேன். பாருங்க, குணத்துக்கு தங்கம், நல்ல தெளிவான மாடு. இன்னும் ஒரு 10 நாள்ல கண்ணு போட்டுரும்.
பால் தாரெல்லாம் நல்லா
கறக்கும். பால் தரலாம் நல்லா இருக்குது பாருங்க. இப்போதான் பால் தர ரெண்டாவது கண்ணு. நல்லா பால் தர, நல்லா கறக்கு பிடிக்க நல்லா இருக்குது, மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குது, குணத்துக்கு நல்லா இருக்குங்க. பாருங்க, மேய்ஞ்சிட்டு இருக்குது, மடியில கை காட்டிட்டு இருக்கிறேன்.
வெயிலுக்கு அருமையாக இருக்குமா?
வெயிலுக்குலாம் பட்டையை கிளப்புங்க. கண்ணைக்கும் ஆகும், தோட்டத்துக்கும் ஆகும், கறவைக்கு நல்லா இருக்கும், ஃபேட் அஸ்னஃப் நல்லா இருக்கும். இந்த மாடு நம்ம கேட்குற ரேட் வந்து 67,500. அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு, தண்ணி தீனிக்கு பட்டையை கலப்போம். மாட்டோட கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற மடி செட்டுக்கு 25 சொல்லலாம், 30 சொல்லலாம். நேரம் 11 11 22க்கு பஞ்சம் இருக்காது, கறவைக்கு பஞ்சம் இருக்காது. 4 காம்போட இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. மாடு நடையில பாருங்க, ஒரு தேராட்டம் இருக்குது. அந்த அளவுக்கு குவாலிட்டி, அந்த அளவுக்கு மாடு கிராஸ் டைப்பான மாடு. இது எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும், வெயில் இருக்க இடத்துக்கும் அடாப்ட் ஆகும், இந்த மழை இருக்க இடத்துக்கும் அடாப்ட் ஆகும், ஃபார்ம் டைப் செட் ஆகும், காட்டு டைப்புக்கும் செட் ஆகும். ஏன்னா கிராஸ் பிரீட் மாடு. பல் வந்து அரைக்கடையில் ரெண்டாம் நேத்துக்கு சனையா இருக்குது. இன்னும் டெலிவரி டைம் 10 நாள் இருக்குது. நல்ல மாடு.
எல்லாம்
வால் அமைப்பு பாருங்க, நல்லா இருக்குது. மடி பாருங்க, நல்லா முட்டி அளவுக்கு எடுத்திருக்குது. அதனால கறவைக்கு பஞ்சம் இல்லை.
நல்லா மேயுதுண்ணே.
நல்ல மேயும். காட்டு வழி மேய்ச்சல் இருந்த மாடு, ஹெச்எஃப் மாடு. குணமானத்துல நல்ல குணமான காம்பு இடைவெளி காட்டுங்க. எந்த அளவுக்கு காம்பு இடைவெளி, அடிக்கு ஒரு காம்பு இருக்குது பாத்தீங்களா, ரோஸ் கலர் காம்பு இருக்குது. நல்ல பால் தார தெளிவான மாடு. காம்பு இடைவெளி இப்படி இருந்தாதான் நல்ல பால் ஊறும், பால் தார நல்லா இருக்கும். ஹெச்எஃப் மாடு இப்படி மேயாது அவ்வளவு சீக்கிரத்துல. பண்ணை வளர்ப்புலேயே இது வந்து விவசாயி இருந்து வளர்த்துற மாடுங்க. ஆனா கறவை கறந்த மாடு. நேரம் 11 11 கறந்த மாடு, தண்ணி தீனி தொந்தரவு இல்லாத மாடு. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 97,000 கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறோம். மாடு நல்ல நீள நெட்டில் பெருங்குட்டு மாடு, ஆல் பிளாக் டைப், கொம்பு டைப். வேணுங்கிறவங்க வாங்க எடுத்துக்கலாம்.
நாங்கள் தருமபுரி மாவட்டம் கடத்தூர்லேருந்து வந்திருக்கோன்னா, எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மந்த்தாக வந்து மாடு வாங்கணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதன் பேரில் வந்து அவங்களே வந்து யூடியூப்பில் பார்த்தாங்க. அப்புறம் யூடியூப்பில் பார்க்கும்போது தான் அரியண்ணனை பற்றி ரொம்ப வீடியோ டெய்லியும் என்கிட்ட வந்து அரியண்ணாவை பற்றி ரொம்ப இதாக பேசுவாங்க. அப்புறம் நானும் வந்து யூடியூப்பில் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். பார்த்ததுமே அவர் ஒன்று ஒன்று சொல்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து நாங்கள் வரோம். இங்கே பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்தது. அது ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம். சொன்ன விதம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி இருந்தது. அதுக்கோசரமே வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி எங்ககிட்ட வந்து கருப்பு வெள்ளை 2 இருக்குன்னா, அதனால வந்து இது டிகிரி சேர்ந்து வரும், அதனால வந்து பாலும் கறவையும் அதிகமாக வருதுன்னு சொன்னார். அதனால.
மெய்தான் செக் பண்றீங்க.
மேய்தான்னு செக் பண்ணிட்டு இருக்கோம். பரவாயில்ல, நல்லா சூப்பராக மேய்ஞ்சிட்டு இருக்கு.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க இந்த மாடு?
ஆனால் இந்த மாடு வந்து 20 சொல்லியிருக்காங்கண்ணா. கன்ஃபார்ம் 100% அவர் சர்டிஃபிகேட்டோட சொல்லியிருக்காரு, 20 சொல்லியிருக்காரு. அது ஒரு திருப்தியாக இருக்குது. 1 லிட்டர் பால் வந்து வீட்டுக்குன்னா 50 ரூபாண்ணா. நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்னா வீட்டில் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. சரி, நான் வீட்டில் சும்மா இருக்கிற டைம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அக்கா, வெளியே போய் சம்பாதிச்சிங்கன்னா ஒரு 10,000 15,000 சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
வெளியில வந்து சம்பாதிக்கிறத விட வீட்டில் பசங்களையும் பார்த்துக்கலாம், மாடு பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்கோசரம் தான் இங்கே மாடு வாங்க வந்திருக்கோங்கண்ணா. ஹரியானா கிட்ட வந்து வாங்குறது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பிடிச்சிருக்கு. மடி பால் எல்லாம் கேரண்டி சொல்லியிருக்காங்க. மாடு கேரண்டி, தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா.
ஓகே.
ஏற்கனவே 2 மாடு இருக்குங்கண்ணா, 2 இருக்கு, இதோட 1 3. ஆமாம், மாடு இருந்தா குடும்பத்தை காப்பாற்றலாம், கைவேந்த தேவையில்லை.
வேண்டாம். ஒரு மாடு வளர்த்தா ஒரு 5000 ரூபா கிடைக்குமா மாசம் வாய்ப்பு?
வரும், 5000 ரூபாய் வரும்.
ஒரு 2-3 மாடு வளர்த்தா போதும். ஒரு மாசம் 20,000 பெண்கள் சம்பளம் எடுக்கலாம்.
போதும் போதும். ஒரு வீட்டு எடுக்கலாம். ஏற்கனவே நிறைய முறை பார்த்து திருப்தியாக இருக்கிறதுனால தான் இங்கே வந்திருக்கோங்கண்ணா.
இதெல்லாம்
ஏற்கனவே பார்த்தோம், பிடிக்கல. ஒரு இடத்துல தான் பார்த்தோம், ஊர்லேயே பார்த்தோம், பிடிக்கல, அதனால இங்கே வந்திருக்கோம்.
திருப்தி. குணம்லாம் நல்லா இருக்குங்களா? பெண்கள் கறக்கலாமா?
குடம் நல்லா இருக்கு.
குணம் நல்லா இருக்குண்ணே.
தம்பி இந்த மாடு பார்த்ததுமே ஓடி வந்து கட்டி பிடிச்சா அப்படி. ஆனால் கட்டி பிடிச்சப்பையும் மாடு கொஞ்சம் கூட எதுவுமே பண்ணல. அந்த ஒரு ரீசனுக்கே வந்து மாடு வாங்கலான்ட்டு இந்த மாடு வாங்கலான்ட்டு வந்துட்டோம்.
மாட்டு குணத்துக்கு நல்லா இருக்கு. குணம் ரொம்ப முக்கியம்ண்ணே.
குணத்துல அருமையா இருக்கு. ஆமா ஆமா, மாட்டுக்கு வந்து மெயின் வந்து குணம்தான், அப்புறம் தான் மற்ற இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல நல்ல பெல்ட் மாடு. பெல்ட் மாடுனா என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல பிரீடு மாடு, சுழி சுத்தமான மாடு, கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. 25 லிட்டர் கறவை கறக்கும் குறைஞ்சது. கண்ணு இன்னைக்கு தான் போட்டிருக்காங்க, காலக்கண்ணு போட்டிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு. இது வந்து சீம்பால் மடி தான், அதாவது முட்டிக்கு மேலே மடி வச்சிருக்குது. நல்ல சதுர பை வச்சிருக்குது. காம்பு இடைவெளி பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. தெளிவான மாடு, போட்டி டைப்ல, சுழி சுத்தம், குறையே இல்லாத மாடு, காலக்கண்ணு மாடு. 25 லிட்டர் பால் பீசும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறவங்களுக்கு தாராளமாக லாபம் தான். இந்த மாடு பொறுத்தவரைக்கும் கிளைமேட்டும் நல்லாவே அடாப்ட் ஆகுது. இன்னைக்கு ஃபுல் டே வெயில் தான் கட்டி போட்டிருந்தோம், எந்த குறையும் இல்லை. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 95,000 கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். 95,000ல இருந்து இன்னும் 3,000 தள்ளி 92,000 கூட ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். மாடு வாங்கினா கண்டிப்பாக கறக்கும்.
25 கறக்குமா?
25 லிட்டர் பாலில் நீங்க மாடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சது 1.30 கம்மி வாங்க முடியாது.
1 லட்ச ரூபா தாண்டணும்.
1 லட்சம் தாண்டாலும் வாங்க முடியாது. 1.30 கம்மி வாங்க முடியாது. 1.30க்கு மேலதான் மாடு. நான் உங்களுக்கு 95,000 கொண்டு வந்துக்கிறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 95,000 வேணா 92,000 கொடுங்க, பிடிச்சிக்கோங்க. மூன்றாம் நீத்து ஆல் பிளாக்கு ஹச்எஃப்ல பியூர் பிரீட் மாடு, சுழி சுத்தமான மாடு. ஜெர்சிலே நல்ல பிரம்மாண்டமான மாடு. இதுவும் ஷோ குவாலிட்டி மாடு தான். நல்ல சரியான மடி செட்டு, நல்ல மாடு, சுழி சுத்தம், பல்லு அறக்கடை, ரெண்டாம் நீத்து மாடு. இந்த மாடு ஒரு 8 8 16க்கு பஞ்சம் வராது. குணத்தை பத்தி பயந்து தேவையில்ல. பாருங்க, நான் மாடு கூட்டு போறதுக்கு பதில் மாடு நம்மளை கூட்டு போகுது. இந்த மாதிரி தான் இருக்கணும் மாடுனா. நல்ல குணத்துல தங்கமான மாடு. மடி பாயிண்ட் எந்த அளவுக்கு இருக்கு, இன்னும் ஃபுல்லா மடி வரும்.
இருக்குண்ணே.
இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 84,000 கேட்கிறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஜெர்சி கிராஸ் மெட்டு, வெயிலுக்கு எல்லா ஏரியாவுக்கும் தாங்கும் நல்ல மாடு.
தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்துக்குலாம் தாங்கும்?
இது எல்லா மாட்டுக்கும் தாங்கும், இதுக்கு அதுக்குன்னு கணக்கே இல்லை, எல்லா ஏரியாவுக்கும் தாங்கும் இந்த மாடு, பயந்துக்கு தேவையில்லை.
வெயிலுக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆமா, சுத்த சேவல், நல்ல மாடு, தெளிவான மாடு. தண்ணி தண்ணி டிகிரிக்கெல்லாம் பட்டை தீட்டும்.
டிகிரி அடிக்கணும்.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரோம். ஒரு டைம் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போயிட்டு இப்போ வந்து ஒரு 5 மாடு எடுத்திருக்கோம் நாங்கள். எங்கள் மாடு 4 மாடு வாங்கணும்னு வந்தோம், 5 மாடாக எடுத்துட்டோம். பண்ண இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஷெட்டெல்லாம் போட்டுட்டு தீவன புல் எல்லாமே விரைச்சி வளர்ந்தாச்சு. கரெக்டாக இப்போ மாடு வாங்குறது தான் டிலே ஆகிட்டே இருந்து இப்போ இன்னைக்கு வந்து வாங்கியாச்சு. யூடியூப் பற்றி தியரட்டிக்கலாக இப்போதைக்கு படிச்சிருக்கேன்.
என்ன ரக மாடுகளா வாங்கியிருக்கீங்க?
ஹெச்எஃப்ல 2 வாங்கியிருக்கோம், அப்புறம் கிர்ல 2 வாங்கியிருக்கோம், ஜெர்சியில் 1 வாங்கியிருக்கோம். கொஞ்சம் அப்போ தான் நம்மளுக்கு அந்த குவான்டிட்டி அதிகமாக வரும், ப்ளஸ் குவாலிட்டி ஃபேட்டஸ் என்எஃப் எல்லாமே வரும். அதனால தான் சரி எல்லாமே கலந்து ஒரே இதுவாக வாங்காமல் கலந்து வாங்கியிருக்கோம்.
பண்ண ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் முத முறையாக மாடு வாங்குறோம். ஷெட் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சாச்சு. வந்து மாடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறோம்.
சேலம் ஹரி மாட்டியாவரியை தேர்ந்தெடுத்தீங்க?
யூடியூப்ல உங்கள் வீடியோ பார்த்தா ஃபஸ்ட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் ஆனது. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து பார்த்தோம், மற்ற இடத்துலையும் போய் ரேட்லாம் விசாரித்து பார்த்தோம். இங்கே ரீசனபிளாக இருக்குது, ப்ளஸ் அது இல்லாமல் கொஞ்சம் நல்லா பண்ணி தராங்க. அதுக்கப்புறம் ஃபீட்பேக் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்த வரைக்கும் நல்லா சொன்னது எல்லாமே கேரண்டீடாக வருதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
கேரண்டியும் கொடுக்குறேன்றாரு.
கேரண்டி கொடுக்குறாரு. நான் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். முடிச்சுட்டு சென்னையில் தான் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 4 இயர்ஸ்.
1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் எடுக்காங்களா?
அவ்வளோ ஒரு 50,000 சேலரி வந்துட்டு இருந்தது. சரி, இருந்தாலும் அதில் ஒரு லெவலுக்கு மேலே க்ரோத் இருக்காது. நீங்கள் கார்ப்பரேட் வேர்ல்டில் போனாலே ஒரு 1.5 lakhs maximum அவ்வளோதான் வந்து ஆவரேஜாக க்ரோத் இருக்கும் உங்களுக்கு சேலரியில். இது நம்ம ஓன் பிஸ்னஸ்னு பண்ணும்போது நம்மளோட எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, சொந்த தொழில்னு வரும்போது நம்மளோட எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி க்ரோத்
சொந்த தொழில்.
10 ஏக்கர் காடு இருக்குது.
நம்மளுக்கு இருக்கும். வீடியோஸில் இந்த காரிமங்கலம் சந்தை, பெங்களூர் சைடு சிந்தாமணி, இது அந்த எல்லாமே வீடியோவில் ரேட் எல்லாமே பார்த்துட்டு அந்த யூடியூப்ல நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் உங்களோட சேனலில் ஹரி இவரோட வீடியோ பார்த்துருந்தேன். அப்போ இருந்து ரெகுலராக வீக்லி வீக்லி ஃபாலோ பண்ணிட்டு இப்போ வந்து இங்கே எடுத்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து செக் பண்ணிட்டு இப்போ வந்து எடுத்துட்டோம். இது வந்து 67 சொன்னாங்க, 62 500க்கு முடிச்சிருக்கு.
ரெண்டு.
பால் வந்து 15 லிட்டர் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி அந்த மாடு இந்த
கருப்பு வெள்ளை நல்லா இருக்கும்.
அதுவும் வாங்கியிருக்கு, அதுவும் அதே 15 லிட்டர் தான்.
HF all பிளாக்கும் கிராஸ் ஆயிருக்குது. நல்ல கிளைமேட் அடாப்ஷனுக்கு பக்காவான மாடு, சுழி சுத்தமான மாடு. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குது. நல்ல கறவை திறன், நல்ல மேய்ச்சல் குணம், நல்ல சுழி சுத்தமான மாடு, நல்ல நீள நெட்டு, எலும்பு ஊக்கம் அதிகம். எலும்பூக்கு அதிகம்னா இந்த எலும்பூக்கு அதிகமா இருக்க மாட்டுகளுக்கு கால்சியம் பிரச்சனை வராது. வால் தோரணை பாருங்க, பிரம்மாண்டமா இருக்குது. நல்ல மேய்ச்சல் குணத்துல இருக்கக்கூடிய மாடு பாருங்க, எப்படி மேயுது பாருங்க, நீங்களே கண் கூட பார்க்கலாம். பால் வந்து நேரம் 10 10 101% கேரண்டியாவே இருக்கும். நம்ம ஃபார்ம் சைட்ல இருந்து நம்ம கேரண்டியே கொடுத்துடலாம். தாராளமா யார் வேணாலும் பிடிச்சிட்டு போகலாம். நல்ல மேய்ச்சலுக்கு உண்டான மாடு. இங்க பாருங்க, தோல் லூஸ் எவ்வளவு இருக்குது பாருங்க. மடி வரணிக்கெல்லாம் வெளியே கட்ட முடியாது பாருங்க. வெயிலுக்குலாம் அருமையா இருக்கு. காலையில இருந்து குறைஞ்சது மாடு வெயில தான் கட்டிக்குது, ஒன்றும் செட்டுக்குள்ள கட்டல. குணத்துல தங்கம், சுழி சுத்தம், நல்ல காம்பு இடைவெளி, ரோஸ் காம்பு, பால் தாரம் எல்லாமே சூப்பரா இருக்குது இந்த மாட்டுல. பல்லு அரை கடைக்கு ரெண்டாணித்துக்கு சினையா இருக்குது. மேயறதுக்கு பஞ்சமே கிடையாது.
மேய்ச்சல்லே வளர்த்துடலாண்ணே.
ஆமா, மேய்ச்சல் முறையில இது வந்து தாராளமா பண்ணக்காரங்களும் செலக்ட் பண்ணலாம், விவசாயிகளும் செலக்ட் பண்ணிக்கலாம். HF மாடு பொதுவாகவே மேயாதுங்க. அதெல்லாம் கட்டி வச்சு தீனி போடுற மாடுங்க மேயவே மேயாது.
நம்ம கிட்ட இருக்க மாடு மேக்சிமம் மேய்ச்சல் மாடு தான் நம்ம பிடிச்சிட்டு வரோம்.
செக் பண்ணி தான் கொண்டு வருவீங்களோ?
செக் பண்ணி தான் கொண்டு வருவோம். தண்ணி தீனிக்கு மேய்ச்சலுக்கு நம்ம மாடுங்க ஃபெயிலியர் ஆகாது.
தோட்டத்துக்காரங்களுக்கு இது சூப்பராக இருக்கும்ண்ணே.
சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி மேயுது நல்லா.
தோட்டம் வச்சிருக்கோம், இது வாங்கி விட்டு அப்ராட்டில்
இந்த மாட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 84,000 தான். யாருமே கொடுக்க மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு.
எத்தனை லிட்டர் பால் அப்போ?
நேரம் 10 10 கறக்கும்.
20.
இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. 100% கேரண்டி. 84,000 வேணுன்னா வாங்க எடுத்துக்கோங்க. நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இங்கிட்ட ஒரு ரேட்டு, நேரில் வந்தால் ஒரு ரேட்டு கிடையாது. இதே ரேட்டு தான் நீங்கள் நேரில் வந்தால் இந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு பிடிச்சிட்டு போகலாம். ஒரு ரெட்டின் ஜெர்சி, ரெட்டின் ஜெர்சியில ஒயிட் கலர் மிக்ஸ் ஆகி வருது. ரொம்பவே ரேர் கலரு. காலக்கண்ணு இருக்கு. கண்ணு 3 நாட்கள் ஆகுது. 8 7 5 கறக்கும், 20 கறக்கும், 30 கறக்கும்லாம் பொய் சொல்ல. கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது. இப்போ வந்து 11 லிட்டர் தற்போதைய வருது. 15 லிட்டர் கேரண்டி தரேன். டைரக்டா வந்து காலைல சாயங்காலம் இந்த பீசி பாருங்க, நல்லபடியா பிடிச்சிட்டு போங்க. இந்த மாட்டுக்கு நான் கேட்கக்கூடிய ரேட்டு 77,000 கேட்கறேன். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். டைரக்டா வாங்க ஃபார்முக்கு. தீனி தண்ணி சாப்பிட செக் பண்ணுங்க. 4 காம்பு குணமனமா நிக்குத உதைக்காம பீசி பாருங்க. உண்டான பால் வந்தா பணத்தை கொடுங்க, புடிச்சிட்டு போங்க. தெளிவான மாடு, ரேர் கலர், எங்கேயுமே கிடைக்காது. சென்னை, வேலூர் எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் இந்த மாடு தாங்கும். கலர்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான கலர், ரத்த செவலன்னு வாங்க. இது வந்து சிவாஜி அச்சப்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்க என்னன்னா சரி, இது ரெட்டின் ஜெர்சி. ரெட்டின் ஜெர்சியில ஒயிட் பேட்ச் மிக்சிங் ஆன மாடு, தெளிவான மாடு. வேணுங்கிற வாங்க ஃபார்முக்கு எடுத்துட்டு போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகா வணிநாதபுரம் வில்லேஜ்.
சேலம் ஹரி மாட்டு வியாபாரி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
யூடியூப் மூலியமாக தான் பார்த்து தெரியும்.
எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு வருஷம் 1.5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன்.
ஏப்பா ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம். இல்லை, சந்தைக்கு பெரும்பாலும் நம்ம போகிறதில்ல.
ரவுண்ட்
சந்தை மாடு செட் ஆகிறதில்ல நம்மளுக்கு.
சந்தையில் ஏற்கனவே வாங்கி பார்த்துருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோங்க. அந்த மாதிரி சொல்கிற கேரண்டி இல்லை. இது வந்து கேரண்டியாக இருக்குன்ற ஒரு இதுக்கு வந்திருக்கு.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க? வந்தது
ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று சாம்பிள் வாங்கிட்டு போகலான்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம், வருங்காலத்தில் பார்க்கலாம்.
வருங்காலத்தில்
ஆமாம், ஹெச்எஃப் கிராஸ்
எவ்வளோ பால் சொல்லியிருக்காங்க?
ஒரு 20 லிட்டர் சொல்லிக்கிறாரு ரெண்டு வேலையும்.
நம்பிக்கை இருக்குதா?
ஆ, நம்பிக்கை இருக்க வச்சு தான் இவ்வளோ தொலை வந்திருக்கு.
இப்படி கைராசியான வியாபாரி தானே? எப்படி இது?
நிறைய யூடியூப்ல பார்க்கும்போது எல்லாரும் மாதிரி தான். சென்னையிலேருந்து திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் வரைக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஆமாம் சொல்கிறாங்க.
எல்லாரும் கைராசின்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
மாட்டை பார்க்குறது யாரு? அக்காவா நீங்களா?
ஆ, அவங்க தான். 2-3 மாடு இருக்கு.
ஆ,
பண்ண மாதிரி ஒரு 10 மாடு வைக்கலாம்னு ஒரு ஐடியா.
உங்கள் ஏரியாவில் இப்படி பண்ணைகள்லாம் சக்ஸஸாக இருக்குங்களா? ஓரளவு
ஆ, எங்கள் ஏரியாவில் பண்ண நல்லா சக்ஸஸாக இருக்குது.
மாட்டு பண்ணை நல்லா தான் இருக்குதுண்ணே.
ஆ, நல்லாயிருக்கும். போனதும் பால் கறக்கலாம், ஒரு பெனிஃபிட்டு. நம்ம சென மாடு வாங்கின்னு போயிட்டு அதில் உக்காந்து அது கன்று சக்ஸஸ் ஆச்சுன்னா கடவுளோடைய இணங்க இருக்கும்.
இப்போ இது போகிறோடனே காசு எடுக்க ஆரம்பிச்சிடலாம், அதான் ஐடியா.
ஆமாம் ஆமாம்.
மற்றவங்களும் வந்து நம்பி வாங்கலாமா?
ஆ, நல்லா வாங்கலாம். நாமளும் ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், 1.5 வருஷமாக. நல்லா இதுதான் சொல்கிறாங்க எல்லாரும்.
அதை நம்பி வாங்குறீங்க.
ஆமாம், அவரை நம்பி தான்.
இல்லை இவரே மாதிரி நிறைய வரிகள் இப்போ போடுறாங்களா யூடியூப்ல பார்த்தீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம்.
இவர் மேலே அதிக நம்பிக்கை வைக்க என்ன காரணம்?
இல்லை, இவர் வந்து விலையும் மாடுடைய பாலும் கேரண்டி தராரு. மற்றவங்க வந்து பால் கேரண்டியில் விலை சொல்ல மாட்டேன்றாங்க.
என்னெல்லாம் கேரண்டி கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு?
மாடு வந்து கேரண்டி 20 லிட்டர் கேரண்டி கொடுத்துக்கிறாரு. மாடு உதைக்காது. தண்ணி தீனிக்கு பஞ்சம் இல்லை, எல்லாமே சாப்பிடும் நல்லா.
எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்களா? நல்லா ஓகே, திருப்தியா இருக்குங்களா?
எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். திருப்தியாக இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸு, மூன்றாம் நீத்து மாடு, பல் வந்து அரைக்கடையாக இருக்குது. ஒரு 15 லிட்டர் கறவை கேரண்டி உண்டு. சுழி சுத்தம் மாடு, தண்ணி தண்ணி தொந்தரவு இல்லை. குணமடத்துல நல்ல குணமடம், செவலை நல்ல வால் தோகை எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் பாருங்க தண்ணி குடிக்கிறது பாருங்க. மாடு நல்ல தண்ணி தண்ணி நல்ல மாடு இருக்காங்க பாருங்க. எப்படி பைப்பில் வாய் வச்சு குடிக்குது பாருங்க. நல்ல தீனி தண்ணிக்கு நல்லா இருக்க மாடுங்க தான் குடிக்கும். எல்லா மாடும் அப்படி குடிக்காது. இங்க பாருங்க மடி பாயிண்ட் பாருங்க, நல்ல மடி பாயிண்ட். நம்ம மாடு தீனி தண்ணிக்கு என்னைக்கு நல்லா இருக்குங்கிறத இப்பதான் குணத்தை காமிச்சிட்டேன்.
குணத்துக்கு அமைதியா இருக்கும். ரைட்டா
பின்னாடி இருந்து கை விடுறேன், எந்த ஒன்றும் பண்ணலதா.
ஒரு தொந்தரவு இல்லைண்ணே.
எந்த மாடு நம்ம மாடு தீனி தண்ணிக்கு என்னைக்கு நல்லா இருக்குங்கிறது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாடு நிரூபிக்குது வித்தியாசமா. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து பாத்தீங்கன்னா 76,000 ரூபாய் கேட்கறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். நல்ல மாடு பட்ஜெட்லயும் கொண்டு வந்திருக்கோம். ஃபேட்டஸ்னஃப்க்கு பஞ்சர் இருக்காது. இந்த மாடு வெளியே உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. 100% நான் சொல்றேன். நீங்க எந்த மார்க்கெட்ல எங்க தெரிஞ்சாலுமே எங்கேயுமே கிடைக்காது இந்த ரேட்டுக்கு.
ஈரோடு சேலம் பக்கத்துல இல்லையா?
நான் வந்து உங்களை அனுசரிச்சு தான் கொடுக்குறேன். 76,000 கொடுக்குறேன், வாங்க எடுத்துக்கலாம். ஒரு கிராஸ் டைப்பான மாடு. இந்த மாடு பொதுவாகவே எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும். நல்ல காட்டுவழி மேய்ச்சல் இருந்த மாடு, குணத்துல தங்கமான மாடு, பிஸ்கெட் கலரு. நிறைய பேர் இந்த கலர் விரும்புவாங்க. இந்த மாடு வந்து ஒரு 8 8 16க்கு பஞ்சர் இருக்காது. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்லா மேயும், மேயத்துல குறையே கிடையாது.
அருமையா மேயுது.
சூப்பரா மேய்ச்சல் குணம், தண்ணி தீனிக்கு அருமையான மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து மாடு. இந்த மாடு வந்து பொதுவாகவே இங்கே நல்ல கலர் பேட்சில் இந்த மாதிரி கிராஸ் டைப்ல இருக்கிறதுனால எல்லா ஏரியாவுக்கும் சப்போர்ட் ஆகும்.
ஒரு பொம்பளையாள் வாங்கிடலாமா?
பொம்பளை ஆள் வாங்கினா தாராளமாக அந்த பொம்பளை கிடைக்கிற மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் இந்த மாடு வச்சு கறந்தீங்கன்னா கிடைக்கும். குணத்துக்கு தங்க மாதிரி பாருங்க. பின்னாடியே கை வச்சு காட்டுறேன், பின்னாடியே காம்பில் காட்டுறேன்.
அமைதியா இருக்கேனே.
தங்கமான குணம். காட்டு மேயும் போதே பாருங்க கை வச்சு காட்டிட்டேன். இந்த மாட்டோட ரேட் வந்து 74,500. அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். கறவைக்கு உண்டான தீனியை கொடுத்தோம்னா கண்டிப்பா கறக்கும் எந்த மாடும். நானும் மாடு வாங்கினா 80,000 மாடு வாங்கினா 1 லட்ச ரூபா மாடு வாங்கினங்கிறது பெருமை இல்லை. 1 லட்ச ரூபா மாட்டை வாங்கி அதுக்கான தீனியை கொடுத்து கறந்தன்னாங்கிறது தான் பெருமை. அதுதான் என்னைக்கு சக்சஸ்.
தீவனம் கொடுக்கணும்ண்ணே.
ஆமா, எந்த வியாபாரியும் குறை சொல்ல முடியாது, எந்த காட்டுக்காரங்களையும் குறை சொல்ல முடியாது. இப்ப நம்ம 3 வேளை சாப்பிட்டாதான் நாம மனுஷன் நம்மளோட வேலையை செய்ய முடியும். அதே மாதிரிதான் மாட்டுக்கு உண்டான தீனியை கொடுத்தாதான் மாடு பால் கறக்கும். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ், சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நெத்து, கிளி கொம்பு டைப்பு மாடு. நல்ல முக லட்சணம், நல்ல காம்பு தோரணை, சுழி சுத்தம், காம்பு அடிக்கு ஒரு காம்பு. இன்னும் கண்டுபிட 15 நாள் டைம் இருக்குது. பால் வந்து பாத்தீங்கன்னா நேரம் 8 7 15 கேரண்டி கொடுக்கலாம். மேல 1 லிட்டர் 2 லிட்டர் சேர்ந்து பீசுமே தவிர குறைச்சு கறக்காது. தெளிவான மாடு, செம்புத்து செவலை, நல்ல குவாலிட்டியான மாடு, வால் தோரணை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்குது. நல்ல முக லட்சணம், முகத்தை காட்டுங்க, முகத்துக்கு பாருங்க, நல்ல முக லட்சணம். முக லட்சணத்துக்கு 1 லட்சம் கொடுக்கணும்.
இந்த முகத்தை விரும்புவாங்கண்ணே.
இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய ரேட் வந்து 80 ரூபா கேட்கறோம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். வேணுங்கிறவங்க டேரக்டா ஃபார்முக்கு வாங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கிர் கிராஸ் பட்ஜெட்ல தான் கொண்டு வந்திருக்கோம். 8 7 15 கறக்கும். இன்னும் கண்ணு போட குறைஞ்சது 25 நாள் டைம் இருக்குது. நாம சும்மா இன்னைக்கு நாளைக்கு போடணும் போய் வியாபாரம் நம்மளுக்கு வேணாம். 25 நாள் டைம் இருக்கு. சுழி சுத்தமா இருக்குது, பல்லு அரைக்கடையே இருக்கு, ரெண்டான இதுக்கு இருக்குது. தெளிவான மாடு, காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு, குணத்துல தங்கம். குணத்தை பத்தி பயந்துக்கவே தேவையில்லை.
காமிச்சிருங்களேன்.
காமிச்சிடலாம். 15 லிட்டர் கறக்கும். சும்மா 18 20 25லாம் கிர்ரை பத்தி சொல்லலாம், 30 கூட சொல்றாங்க. நாம அது சொல்ல தேவையில்ல. நல்ல குவாலிட்டியான மாடு, ஓரளவுக்கு பெருங்குட்டு ரகத்தை சேர்ந்த மாடு தான். குணத்தை காட்டுற பாருங்க, ரவை கூட அசையாதுதா, ரவை கூட அசையாது.
அமைதியாக இருக்குண்ணே.
நான் மூக்கநாகர் கூட பிடிக்கல, காமிச்சிருக்கோம். நல்லா பூக்காம்பு, அருமையான காம்பு, நல்ல மடி ஃபுல்லாக வச்சுதான் கண்ணு இருக்கும். இதுக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு எவ்வளோ கேட்கலாம்? 62,500 ரூபா. தார் பார்க்கர் கிராஸ்ன்னுவாங்க. ஃபுல்லாக ஒயிட் கலர்ல இருக்கும். அதாவது நிறைய பேர் எனக்கு ஃபோன் அடிச்சு எனக்கு ஒயிட் கலர் மாடு இருந்தால் கொடுங்க, ஒயிட் கலர் மாடு இருந்தால் கொடுங்கன்னு கேட்பாங்க. இது வந்து தார் பார்க்கர்ல கிராஸ் ஆன மாடு. ஃபேட்டஸ்என்எஃப் அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல நீள நெட்டில் பெருங்குட்டு மாடு. இது நம்ம ரீசனபிளான ப்ரைஸ்க்கு தான் கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு 15 லிட்டர் கறவை வரும். அதிகம் வரும்னு நம்ம 20 25 வரும்னு சொல்ல, ஒரு 14 லிட்டர் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். சுழி சுத்தம், பல்லு 6 பல்லுங்க, ரெண்டாணித்து சனையா இருக்குது. தார் பார்க்கர் கிராஸ் ஃபுல் ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
காம்பு எப்படி இருக்கு?
காம்பு வந்து தார் பார்க்கருக்கு அப்படிதாங்க இருக்கும். கறக்க பிடிக்க சூப்பரா இருக்கும். முகலட்சணம். இது வந்து கோயிலுக்கு இந்த மாதிரி தானம் கொடுக்குறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா 66,000 ரூபாய் கேட்குறோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்தலாம். வேணுங்கிறவங்க 15 கண்டிப்பா அடிக்கும்.
15 அடிக்குமா?
ஃபேட்டஸ் நஃப்க்கு தொந்தரவு இல்லை. சூப்பரான மாடு, தெளிவான மாடு, ஒயிட் கலர் மாடு. இந்த மாட்டுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கும். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே வாங்க, எடுத்துக்கலாம்.
ஆனால் குணத்துக்கு எப்படி இருக்கு?
அண்ணாச்சி குணத்துக்குலாம் தங்கம். இங்க பாருங்க, ரவை கூட உதைக்காது, ஓடாது, அசையாது. சங்க சேலை தோத்து போயிடும். காம்பு அப்படியே பார்க்கதான் இவ்வளவு பெருசு இருக்கும்.
அப்படியே நிற்குது. ம்.
அப்படியே ஒரு அழுத்த அழுத்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். 100 ml பால் எடுத்துட்டு போயிடலாம்.
பால் தரெல்லாம் நல்லா இருக்கா?
பால் தரலாம் நல்லா இருக்கும். குணத்துல நல்ல மாடு.